அனைவருக்கும் இந்த ஆண்டின் சிறிய பூக்கள், நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லா சிறிய பூக்களும் ஒரு கண்ணோட்டம். அடுத்த வருஷம் அவங்களுடைய வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம அடுத்த வருஷம் பார்க்கலாம். இந்த வருஷம் இறுதியில் பாருங்கள், நம்ம தோட்டத்து சிறிய பூக்களெல்லாம் பார்ப்போம். ஒரு பார்வை பார்த்துட்டு அடுத்து வந்து நிறைய செடிகள் இருக்குது, சிறிய பூக்கள் செடிகள் கணக்கில் நிறைய எடுக்க முடியல. கண்ணுக்கு எட்டின வரைக்கும் வீடியோஸ் எடுத்திருக்கோம். நல்லா தழைச்சி வந்திருக்காங்க. இந்த வருடம் மழையாலையும் புயலாலையும் குளிராலையும் எந்த பாதிப்பும் தராத நம்ம மாடி தோட்டம் அடுத்த வருஷமும் அதே மாதிரி தான் இருப்பாங்கன்னு நம்பிக்கையோடு நம்ம அடுத்த வருஷத்துக்கு போகலாம். நிறைய குட்டி செடிங்களாம் இருக்காங்க. நான் பட்ரோஸ் போடலை, ரெயின் லில்லி அதெல்லாம் நான் போடலை. ஏன்னா லாங் வீடியோவாக வந்துட்டுருக்கு நம்ம மாடி தோட்டம். இப்போ இன்றைக்கே வந்து இன்னும் ஒரு ரெண்டு வீடியோஸ் இருக்குது. இது குட்டி பூக்கள், அப்புறம் பெரிய பூக்கள், அப்புறம் காய்கறிகள்.
வாடாமல்லி பூக்கள், அப்படியே லாவெண்டா மலர்கள்,
வண்ண வண்ண தோட்டத்து அஞ்சு ரூபான்ற மாதிரி நம்ம தோட்டத்தில் பூக்கள் அஞ்சு ரூபாய் இல்லைங்க, லட்ச ரூபாய் கிடைச்சா கூட இந்த சந்தோஷங்கள் கிடைக்காது.
அப்படியே காகரட்டான், ஆரஞ்சு கலர் போகன்வில்லா, அரளி பூக்கள், மெரூன் கலர் அரளி பூக்கள்.
உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு உடம்பு வலி வந்து தலைவலி வருதுன்னு சொல்லும்பொழுது நான் ஸ்ட்ரைட்டாக மாடிக்கு தான் போவேன். நான் போயிட்டு கீழே வரும்பொழுது எனக்கு அந்த வலியே போயிடும் இந்த செடிகளை பார்க்கும்பொழுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், அது உண்மைதானான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்து கொய்யாக்கனி. நம்ம ஏழைகளுடைய ஊட்டி ஆப்பிள் எதுன்னு கேட்டாலே சொல்லிடுவாங்க, நம்ம கொய்யா தான். கொய்யா வந்து எல்லாருக்கும் வந்து பயன்படும். எண்ணற்ற சத்துக்கள் அடங்கிய கொய்யா. நம்மக்கிட்ட நாலு வெரைட்டி இருக்குது. இது வந்து பீட்ரூட் கொய்யா சொல்லுவாங்க, வெளிநாட்டு கொய்யான்னு சொல்லுவாங்க. அப்படியே மாதுளை. என்னங்க எதுக்கு யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, வயிறு புண்ணை சரி பண்ணுறது இந்த மாதுளை ரொம்ப பயன்படுங்க. மாதுளை நம்ம தோட்டத்தில் மூணு செடி இருக்குது. ரெண்டு செடியில் வந்து காய் கொடுத்துட்டாங்க மாதுளை பழம். இன்னும் ஒரு செடி தாங்க கொடுக்கல. இது நாட்டு சிகப்பு கொய்யாங்க, பிஞ்சு விட்டாச்சு. ஏற்கனவே நம்ம வந்து ஒரு நாலு பிஞ்சு சாப்பிட்டுட்டோம். ஒரு பிஞ்சு ரொம்ப பெருசாகவே இருந்தது, வாங்கும்பொழுது இருந்தது அது. அது அப்படியே பெருசாகி சாப்பிட்டோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது மூணாவது இந்த பிஞ்சுகள் வச்சுருக்காங்க. செடி சைஸ் இவ்வளோதாங்க.
இது மூணாவது கொய்யா செடிங்க. இதெல்லாம் ஹைப்ரிட் சொல்லி கொடுத்தாங்க, ஆறு மாதத்தில் வரும்னு சொல்லி. ஆக்சுவலாக இது வந்து நான் காசு கொடுத்து வாங்கலை, என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி கொடுத்தாங்க. ஆனால் செடிகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கு. இன்னும் காய் கொடுக்கல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இருக்கிறதுலையே பெரிய கொய்யா செடி இதுதாங்க. நம்மளுடைய ரூட்டே பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக வந்திருக்காங்க அப்படின்னு. நம்ம மாடி தோட்டத்தில் இதெல்லாம் வைக்கலாமான்னு யோசித்தேன். அப்போ வந்து எங்கள் அக்கா பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். நர்சரியில் கேட்டேன், இதெல்லாம் ஹைப்ரிட் ஆறு மாதத்தில் உனக்கு நல்லா காய் கொடுக்கும், அதனால கண்டிப்பாக வெயின்னு சொல்லி கொடுத்துருந்தான். நான் twenty four into twenty four inch பேக்கில் தாங்க வச்சுருக்கேன். பார்க்கலாம், காய்கள் கொடுக்கும்பொழுது பார்க்கலாம். இது வரைக்கும் இதில் பூக்களும் வரல, காயும் வரலங்க. செடியுடைய வளர்ச்சி மட்டும் பெருசாக இருக்குது. அடுத்த மாதுளை, இதில் மூணு பழம் பறிச்சிட்டோங்க. இதுவும் என்னுடைய பக்கத்து வீட்டு சகோதரி கொடுத்தாங்க. அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னு சொல்லி நல்லா வளர்ந்துட்டு வராங்க.